காகமும் சிறிய பறவையும். Please subscribe Kids Tamil channel. ஒரு பசுமையான காடுக்கு அருகிலுள்ள பெரிய மரத்தில் ஒரு காகமும் காகம் மற்றும் ஒரு சிறிய பறவை வாழ்ந்தன. அந்த மரம் காலாண்டு முழுவதும் இலைகளால் நிரம்பி பறவைகளுக்கு சிறந்த உறைவிடம் ஆக இருந்தது. காகம் சிறிது சோம்பல் மற்றும் அகந்தையை உடையதாக இருந்தது. இது எப்போதும் வேலையில்லாமல் சுத்தித் திரிந்து உணவை எங்கேயாவது எளிதில் தேடிச் சாப்பிடுவதை விரும்பியது. ஆனால் சிறிய பறவை மிகவும் உழைப்பாளி, பொறுமையுடன் செயல்படும் தன்மையுடன் இருந்தது. தினமும் அது தனது குட்டிகளுக்காக உணவு தேடி வருவதை தவறவிடாது. ஒருநாள் பசுமையான காலை, சிறிய பறவை ஆழ்ந்த ஆர்வத்துடன் தன் குட்டிகளுக்காக விதைகள், சிறு பூச்சிகள், பழங்கள் போன்ற உணவுகளை தேடி வெளியே சென்றது. அது ஒரு மாடையில் சிரமப்பட்டு பறந்து பறந்து உணவை எடுத்து வந்தது. அதன் கூண்டில் மூன்று குட்டிகள் இருந்தன. அவற்றுக்கு உணவு ஊட்டும் போது அது மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தது. அதே நேரத்தில் காகம் மேலிருந்து அதை நோட்டமிட்டு கொண்டிருந்தது. எவ்வளவு உழைப்பு, சற்றும் நிம்மதி இல்லை. நானோ சாப்பாடு தேட எதுவும் பண்ணத் தேவையில்லை. எங்கோ ஒரு இடத்தில் போய் எதையாவது சாப்பிடுகிறேன். அடுத்த நாள் காகம் பசிக்கொண்டே இருந்தது. எந்த இடத்திலும் உணவு கிடைக்கவில்லை. வயிறு மிகவும் வெறுமையாக இருந்தது. பசியால் அதற்கு சிறிது கோபமும் ஏற்பட்டது. பிறகு அது முடிவெடுத்தது. சிறிய பறவையின் கூண்டில் உணவு இருக்கும், அதை திருடி போடலாமே. அது மெதுவாக சிறிய பறவையின் கூண்டை நோக்கி வந்தது. ஆனால் அதன் பாசமான குட்டிகளை தாய் போல் கவனித்துக் கொண்டிருந்த சிறிய பறவை காகத்தை கவனித்தது. அது அமைதியாக கூறியது, நீயும் உழைத்திருந்தால் இவ்வளவு கீழாக வந்து என் குழந்தைகளுக்கான உணவை திருட வேண்டிய நிலைக்கு வந்திருக்க மாட்டாய். சொல்லிக் கொள்கிறேன் நண்பா, உழைப்பின் மதிப்பு தெரியுமா என்று ஒரு நாள் உணர்வாய். அந்த வார்த்தைகள் காகத்தின் மனதை தொட்டன. அது வெட்கப்பட்டு விலகி நடந்தது. அன்றிலிருந்து காகம் உணர்ச்சி மாற்றத்துடன் தானும் உணவை தேடத் தொடங்கியது. அது சிறிய பறவையின் உழைப்பையும் பொறுமையையும் மதிக்கத் தொடங்கியது. இருவரும் பின்னர் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். கதையின் நுட்பம், மோரல் ஆஃப் the story: உழைப்பு இல்லாமல் உண்மையான வாழ்வில் வெற்றி கிடையாது. Without hard work, there is no true success in life.